Hello guys, Bigg Boss season eight இப்போ லைவான வீடியோ பார்த்து தான் உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருக்கேன். டுவெண்ட்டி ஃபோர் செவன் லைவ் பார்த்து தான் உங்களுக்கு சொல்றேன். ஸோ இது என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த ப்ரோமோல காமிச்சிருப்பாங்க பார்த்தீங்கன்னா, மஞ்சரி, ஜாக்லின் அண்ட் சௌந்தர்யாவுக்கு சண்டை வந்திருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா ஜாக்லின் சொல்லியிருப்பாங்க, இந்த பருப்பு இருக்குல்ல, சாம்பார் பருப்பு, அதை எடுத்து வச்சு நான் பால் போட்டு பாயசம் பண்ணி சாப்பிட்டுப்பா அப்படின்னு சாஞ்சனா கிட்ட சொல்லியிருப்பாங்க ஜாக்லின். அது கேட்டு மஞ்சரி வந்து சண்டை போட்டிருப்பாங்க, சும்மா மாக் பண்ணாதீங்க மாக் பண்ணாதீங்க. அது என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சரிக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன வேணும்னா, அவங்களுக்கு வந்து பால் வந்து குடிக்க மாட்டாங்க போல இருக்கு. அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாலை வந்து தயிரை மாத்தி அவங்க சாப்பிட்ற பழக்கம் போல இருக்கு. அது வந்து அவங்க கேட்கும் போது அவங்க என்ன உதாரணம் கொடுத்துருந்தாங்கன்னா, தர்ஷிகா வந்து காஃபி வந்து ஃப்ரீசர்ல போட்டு வச்சிருப்பாங்க, ஐஸ்கிரீம்லாம் ஃப்ரிட்ஜில் வச்சிருப்பாங்க, அதை வந்து மற்றவங்களாம் வந்து எடுத்து ஈவினிங்கு சூடு பண்ணி சாப்பிட்டுக்கிறாங்க, அவங்களுக்கு அந்தந்த ஃபெசிலிட்டிஸ் இருக்குல்ல, அந்த மாதிரி எனக்கான அந்த காஃபி டீக்கான அந்த பால் இருக்குல்ல, அதை வந்து நான் தயிரா மாத்தி நான் சாப்பிட்டுக்கவா அப்படின்னு கேட்டிருக்காங்க, தர்ஷிகா கிட்ட கேட்டிருக்காங்க. இதை கேட்ட ஜாக்லின் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, அப்போ வந்து நான் என்னோட சாம்பார்ல போடுறீங்களா பருப்பு, அந்த பருப்பு என் கையில கொடுத்துட்டீங்கன்னா அதை நான் பருப்பு பாயசமா பண்ணி பால் ஊத்தி நான் சாப்பிட்டுக்கவா அப்படின்னு அவங்க பேசியிருக்காங்க. இந்த கமெண்ட்டை கேட்ட மஞ்சரி வந்து எதுக்கு தேவையில்லாம என்ன மாக் பண்றீங்க அப்படின்னு கேட்க போய், நீங்க தான் தேவையில்லாம மூக்கு நுழைக்கிறீங்க அப்படின்னு சௌந்தர்யா கேட்க போயிட்டு அது ஒரு மிகப்பெரிய சண்டையா வந்துட்டு இருக்கோம். அதுக்கப்புறமா கேப்டன் ஜெஃப்ரி அவர்கள் அவர் வந்து ஒரு பஞ்சாயத்தை கூப்பிடுறாரு, சரிங்களா, கூட்டுறாரு. ஆக்சுவலி என்னன்னா யார் யார் உட்காந்துருக்காங்கன்னா, Jeffrey captain, vice captain Sanchana. Okay, முன்னாடி யார் பார்த்தீங்கன்னா மஞ்சரி அண்ட் ஜாக்லின், சௌந்தர்யா மூணு பேர் உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ விஷயம் என்னன்னு சொல்லணும்னா, ஜாக்லின் என்ன சொல்றாங்கன்னா, மஞ்சரி தான் வந்து என்ன இழுத்தாங்க, சரிங்களா, முதல்ல அவங்க தான் என்ன மார்க் பண்ணாங்க, ஓகே, அதனால தான் நான் சொன்னேன் அப்படின்றாங்க. மஞ்சரி என்ன சொல்றாங்கன்னா, இல்ல நான் வந்து மார்க் பண்ற மாதிரிலாம் எதுவும் இழுக்கல, எனக்கு தேவை பால், எனக்கு வேண்டாம், பாலை வந்து நான் தயிரை மாத்தி வச்சு அந்த தயிரை நான் சாப்பிட்டுக்கிட்டுமா, அதுக்கு உதாரணத்துக்கு தான் நான் வந்து இந்த மாதிரி சொன்னேன். இந்த மாதிரி சில பேர் வந்து காஃபிலாம் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு அதை ஈவினிங் சாப்பிட்டுக்கிறாங்க, இல்லை ஐஸ்கிரீமை மாத்தி சாப்பிட்டுக்கிறாங்க அப்படின்ற ஒரு எக்ஸாம்பிளை தான் கொடுத்தேன் தவிர நான் மார்க் பண்ணக்காக நான் ஜாக்லினையும் யாரும் இழுக்கல அப்படின்றாங்க. ஜாக்லின் என்ன சொல்றாங்கன்னா, நான் சொன்னது உண்மைதான், நான் அவங்கள மார்க் பண்ணணும், அவங்கள வந்து நக்கல் அடிக்கணும் சொல்லிட்டு தான் சாம்பார்ல போற பருப்பை வந்து பாயசம் பண்ணி சாப்பிட்டுட்டுமா அப்படின்னு கேட்டேன். அவங்க என்னை இழுக்கலாமா, நான் வந்து ஃப்ரீசர்ல வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு காஃபி வச்சு சாப்பிட்றேன் அப்படின்னு அவங்க இழுத்தாங்க, அதனால தான் நான் அவங்கள இழுத்தேன் அப்படின்றாங்க. பட் ஜெஃப்ரி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க தான் வருது அவருடைய கேப்டன்ஷிப். அவர் வந்து பார்த்தீங்கன்னா நடுவுல பேசினார். அவர் கோவா கேங், ஜாக்லின் அண்ட் சௌந்தர்யாவுடைய ஃப்ரெண்டா இருந்தாலும் அவரு யாரை பத்தி சிரிக்கல, ஸ்மைல் பண்ணல, ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாருப்பா ஜெஃப்ரி நம்பர். என்ன சொன்னார்னா, இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு விஷயம் நீங்க தேவை, சரிங்களா, மஞ்சரிக்கு ஒரு விஷயம் தேவைன்னா நீங்க தாராளமா நீங்க கேட்கலாம், ஓகேவா, எனக்கு அதுல எந்த ஒரு இதுவும் கிடையாது. பட் நீங்க இல்ல வேற யாரோ யாரும் யாரும் மார்க் பண்ணது சரி கிடையாது அப்படின்றாங்க. இவர் வந்து ஜாக்லினும் தான் சொல்றார், மார்க் பண்ணது சரி கிடையாது.
ஸோ உங்களுக்கு எதாவது வேணும்னா டைரக்டா வந்து நீங்க என்ன கேளுங்க, இல்லைன்னா நீங்க கிச்சன்ல போயிட்டு கேட்கறதுக்கும் உங்களுக்கு தாராளமா உங்களுக்கு உரிமை இருக்குன்றாங்க. அண்ட் இதுல வந்து பாத்தீங்கன்னா கூட இருக்கிற சாஞ்சனா வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து மஞ்சரிக்கு வந்து அழகா சப்போர்ட் பண்றாங்க, தெளிவா சப்போர்ட் பண்றாங்க. என்னன்னா மஞ்சரி பண்ணது தப்பே கிடையாது, அவங்க வேணும் அப்படின்றத அவங்க கேட்டிருக்காங்க, பட் நீங்க தான் வந்து மார்க் பண்ற மாதிரி பேசியிருக்கீங்க அப்படின்றாங்க. ஓகே, அண்ட் Jeffery வந்து நடுநிலையா தான் பேசுறாரு. ஓகே, இந்த மாதிரி தேவையில்லாம நீங்க எல்லாம் சண்டை போட்டுக்கூடாது, எது வந்தாலும் என்கிட்ட கேளுங்க, யாரும் வந்து யாரும் மார்க்லாம் பண்ணல, மார்க் பண்றவ நீங்களும் நினைச்சுக்கிட்டு பதிலுக்கு மார்க் பண்ண வேண்டாம் அப்படின்றாங்க. அவர் பேசி முடிச்சுட்டு சொல்றான், இப்ப நான் பேசுனதுல உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கு, ஏதாவது ஒரு பிடிக்கலன்னா இப்பவே என்கிட்ட சொல்லுங்க அப்படின்றாங்க. மஞ்சரி வந்து ஓகே, நான் வந்து நான் எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை நீங்க சொன்னதுல, இனிமே எனக்கு வேணுதோ நான் டேரக்டா நான் கேட்டுக்கிறேன், இல்லை உங்ககிட்ட நான் கேட்டுக்கிறேன் அப்படின்றாங்க. பட் ஜாக்லினும் சௌந்தர்யா வந்து பாத்தீங்கன்னா Jeffery கிட்ட என்ன எதிர்பார்க்கறாங்கன்னா இவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணும் அப்படின்றத எதிர்பார்க்கறாங்க. ஏன்னா ஒரு ஃப்ரெண்ட் ஆச்சுல, கோவா கேங்ல ஒருத்தர் மெம்பர்ல, ஸோ எதிர்பார்க்கறாங்க. மஞ்சரி வந்து ஓகேன்னு சொல்லிட்டு அவங்களும் கிளம்பி போயிடுறாங்க. ஆல்ரைட், இவ வெளியில வந்துட்டு அப்புறமா கூட பாத்தீங்கன்னா Jeffery கிட்ட வந்து எக்ஸ்பிளைன் பண்றாங்க, இல்ல அவ அப்படிதான் பேசுறா, அவ தான் வேண்டும் மாதிரி பேசணும் அப்படின்றாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இப்போ இப்பதான் லைவா போயிட்டு இப்பதான் முடிஞ்சது, அதை பார்த்து நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிட்டு இருக்கேன். அண்ட் சாஞ்சனாவையும் என்ன சொல்றாருன்னா Jeffery வந்து நல்லா மோட்டிவேட் பண்றாரு, சாஞ்சனாவை செமையா மோட்டிவேட் பண்றாரு. அவரு இவர் கேப்டன், சாஞ்சனா வைஸ் கேப்டனா இருந்தாலும் நான் எங்கெல்லாம் நின்று பேசுறேனோ அங்கெல்லாம் நீ வந்து நிக்கணும், என் பக்கத்துல நிக்கணும் சாஞ்சனா அப்படின்னு Jeffery சொல்றாரு. ஸோ வந்து நானும் நினைச்சேன் ரொம்ப சின்ன பையன், ரொம்ப மெச்சூர்டு இல்லாம பேசுவார் பாத்தீங்கன்னா, ரொம்ப நல்லா மெச்சூர்டா பேசுவாரு. Jeffery கிட்ட இருந்து சாஞ்சனா கத்துக்க வேண்டியது நிறைய இருக்கு. எவ்வளவு பொறுப்பா நடுநிலையா இருந்து மெச்சூர்டா பேசணும் அப்படின்றத Jeffery கிட்ட இருந்து சாஞ்சனா கண்டிப்பா கத்துக்கணும். ஸோ இப்போதான் வந்து இப்போ வேற ஒரு மீட்டிங் போயிட்டு இருக்கு. ஸோ அதையும் பார்த்துட்டு நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் லைவ்ல அப்டேட் பண்ணிட்டு இருக்கேன். So problem solved. Okay, so Manjari தான் வந்து கேட்டிருக்காங்க, ஜாக்லின் தான் தேவையில்லாம பிரச்சனை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஆல்ரைட், ஸோ ஜாக்லின் ஏன் மாஞ்சரி இழுக்கிறீங்க? ஆல்ரைட், அவங்க ஒண்ணுமே இல்லாத பெருசா ஊதி தள்ளிடுவாங்க, சரிங்களா? தேவையில்லாம மஞ்சரி உள்ள இழுத்து இழுத்து சண்டை போடணும் அப்படின்னு கண்டென்ட்டுக்காக எதுவும் பண்ணாதீங்க. ஓகே, ஆல்ரைட் காய்ஸ், ஸோ இதுதான் வந்து இந்த ப்ரோமோல நடந்தது. நான் அது உங்ககிட்ட சொல்லிட்டேன். ஆக்சுவலி இது எது வந்துச்சுன்னா ப்ரோமோ டூல வந்துச்சு. ப்ரோமோ டூல தான் வந்து இந்த கண்டென்ட் வந்துச்சு. அது வந்து இப்பதான் லைவ்ல நடந்து முடிஞ்சு. ஆல்ரைட் காய்ஸ், ஸோ இந்த வீடியோவை நீங்க ஒரு லைக் பண்ணீங்கன்னா எனக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். அப்படியே என்னோட சேனல் RajaHariVenkat, அதை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களை வந்து சேரும். இன்னொரு நல்ல வீடியோல உங்களை எல்லாரும் மீட் பண்ணிட்டு இருந்தேன். Bye from F N Raja Hari Venkat.